ஹாய் கைஸ் வெல்கம் டு அவர் நம்ம டிஎன்பிஎஸ்சி பொது தமிழில் இருக்க நியூஸ் பேஸ் பண்ணி இருக்கிற திருக்குறள் அதிகாரம் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கோம் இது இரண்டாவது அதிகாரம் மொத்தம் இருபது அதிகாரம் இருக்கு இரண்டாவது அதிகாரம் பார்க்க போகிறது பொறையுடைமை குறள் ஒன்று அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை விளக்கம் தன்னை அகழ்பவரையும் தாங்கும் நிலத்தை போல தம்மை இகழ்வாரையும் பொறுத்தலே மிக மிகச்சிறந்த பண்புன்னு சொல்றாங்க அகழ்வரைன்னா நம்ம தோண்டுபவர் நம்ம நிறைய விஷயத்துக்காக நம்ம தரையை தோண்டிக்கிட்டு இருக்கிறோம் ரோடு போடுறதுக்காகவா இருக்கட்டும் தண்ணி இருக்கிறதுக்காகவா இருக்கட்டும் நம்ம தரையை தோண்டிக்கிட்டு இருக்கோம் அவ்வளோத்தையும் இந்த நிலத்தை தாங்கிக்கிட்டுதான் இருக்கு தான் இருக்கு அது போல தம்ம இகழ்வரையும் அதாவது நம்மளை திட்டுவாங்க கேள்வி பேசுவாங்கல்ல அவங்க எல்லாம் தாங்கி பொறுத்துட்டு இருக்கிறவங்க சிறந்த பண்பு அப்படின்னு சொல்றாங்க அகழ்வாரே தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை குரல் இரண்டு பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பொறுத்தல் என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று விளக்கம் அளவு கடந்து செய்த தீங்கையும் எப்போதும் பொறுத்து கொள்ள வேண்டும் அதனை நினையாமலே மறந்து விடுதல் அதனினும் நன்மையாகும் அதாவது ஒருத்தவங்க வந்து நமக்கு செய்ய தீங்குன்றது கஷ்டம் கொடுக்குறாங்கல்ல நிறைய பேர் அதுதான் சொல்றாங்க அந்த தீங்கை எல்லாத்தையுமே பொறுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அதை பொறுக்க பொறுத்து விட அதை மறக்கிறது அப்படின்றது ரொம்பவே சிறந்த பண்பு அப்படின்னு சொல்றாங்க பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பொறுத்து கொள்ளுதல்ன்றது மிகச்சிறந்த பண்பு தான் ஆனால் அதை அப்பவே மறந்துட்டோம் பின்னாடி பழி வாங்காம இது அன்னைக்கே சொல்லி சொல்லிக்கடாமல் இருக்கிறது அதை விட சிறந்த பண்பு அப்படின்னு சொல்றாங்க குரல் மூன்று இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார்புரை இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார்பொறை விளக்கம் வறுமையுள்ளும் வறுமையாவது விருந்தை போற்ற போற்றாமல் விடுதல் வலிமையிலும் வலிமையாவது அறிவிலார் செயலை ஆகும் அதாவது வறுமையிலே பெரிய வறுமை என்ன அப்படின்றதுதான் விருந்துக்கு வராங்கல்ல அவங்களுக்கு விருந்து பாராட்டாம இருக்கிறது அதாவது இப்போ ஒருத்தவங்களுக்கு திடீர்னு வந்துட்டாங்க அப்படின்றத அவங்களுக்கு சாப்பாடு கூட இல்லாம இருக்கும்ல அந்த டைம் சொல்றாங்க அதுதான் வறுமையிலே இருக்கிறே கொடுமையான ஒரு வறுமை அதுமாரி வலிமையிலே மிகுந்த வலிமை எது அப்படின்னா ஒருத்தவங்க தெரியாத செஞ்ச தவறு தெரியாத செஞ்சது நிறைய பேர் தெரிஞ்சுதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த தவறை பொறுத்து கொள்றதுதான் வலிமையிலையும் வலிமை அப்படின்னு சொல்றாங்க இன்மையுள் இன்மை விருந்தரால் வன்மையுள் வன்மை பொறை அதாவது நமக்கு செய்த தீங்க பொறுத்து கொள்றது அப்படின்றத சொல்றாங்க அடுத்து குரல் நான்கு நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் விளக்கம் நிறை உடையவனாராயிருக்கும் தன்மை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டுமானால் அவன் பொறையுடைமையை போற்றிக்கொள்ள வேண்டும் அதாவது நிறை உடையனாயிருக்கும் தன்மை அதாவது நம்மள நல்லவங்க நம்ம நிறைஞ்சிருக்கிறோம் அப்படின்றது நம்மள சான்றோர் அப்படின்ற ஒரு தன்மை தன்னாயிட்டு நீங்காம இருக்கணும் அப்படின்னா அவங்க அவங்களுக்கு பொறுமை பொறை பொறைன்றது பொறுமை பொறுமைன்றது ரொம்ப காக்க வேண்டும் பொறுமையா இருந்தா மட்டும்தான் அவங்க வந்து ஒரு சான்றோர்களுக்கு நிறையாக போற்றப்படுவார்கள் ஒரு நிறைவின் மனிதன் அப்படின்னு சொல்றாங்க யாருன்னா பொறுத்து கொள்ளுதல் தன்மை இருக்கிறவங்கள தான் அப்படி சொல்றாங்க அடுத்து குரல் ஐந்து ஒருத்தாறை ஒன்றாக வைப்பாரை வைப்பர் பொறுத்தாறை பொன்பூர் பொதிது ஒருத்தாரை ஒன்றாக வைப்பாரை வைப்பர் பொறுத்தாறை பொன்பூர் பொதிது விளக்கம் தமக்கு தீமை செய்தவரை பொறுக்காமல் தண்டித்தவரை ஒரு பொருளாக எவரும் மதியார் ஆனால் பொறுத்துக்கொள்பவர்களை பொன் போல் புதித்து வைப்பவர்கள் அதாவது நமக்கு ஒரு தீங்கு செய்யறவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு திரும்பி போறாங்க அடிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம உடனே அடிச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து எல்லாருமே இயல்பு செய்கிற விஷயம் தான் அவங்கள வந்து யாருமே ஒரு பொருட்டா கூட எடுத்துக்க மாட்டாங்க ஆனால் அதே அவங்க பொறுத்துக்கிட்டு போறாங்க அப்படின்றா அவங்க அவங்கள வந்து பொன் போல அதாவது தங்கம் போல அவங்க உயர்வா வச்சு மதிப்பாங்க புதித்து பாய்ப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க ஒரு தாய் ஒன்றாக வைப்பாரை வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதிந்து அடுத்து குரல் ஆறு ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் பொறுத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் விளக்கம் தீங்கு செய்தவர்களை தண்டித்தவர்களுக்கு அன்று ஒரு நாளே இன்பம் ஆனால் பொறுத்துப்பவருக்கு உலகம் அழியும் வரை புகழ் உண்டு இதுவும் முன்னாடி குரல் மாதிரிதான் அதாவது ஒருத்தவங்க நமக்கு தீங்கு செய்யறாங்க அப்படின்னா அவங்களை தண்டிச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நாள் மட்டும்தான் இன்போம் அப்பா நம்ம தண்டிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்கும் இல்ல அவன் அப்பா நம்மளும் அடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்பேஷன் வந்து அன்னைக்கு ஒரு தான் இருக்கும் ஆனா அதுவே பொறுத்துக்கிட்டு வராங்க அப்படின்றப்ப உலகம் அந்த அழியும் வரைக்கும் சொல்லி காட்டுவாங்களா அன்னைக்கு அந்த இது அடிச்சான் இவன் வந்து அப்படி பொறுத்துக்கிட்டு வந்துட்டான் இவனுக்கு இவ்வளவு தீங்கு செஞ்சும் இவரு உண்மையை செய்யல அப்படின்னு சொல்ற மாதிரி பொறுத்தாருக்கு ஒரு நாள் இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் குரல் ஏழு திருநள்ள தற்பிரர் செய்யணும் நோணுந்து அறநல்ல செய்யாமை நன்று திறனல்ல தற்பிரர் செய்யணும் நோணுந்து அறநல்ல செய்யாமை நன்று விளக்கம் தகுதி இல்லாவற்றை பிறர் தனக்கு செய்தாலும் அதனால் மிகவும் மனம் நொந்து அவருக்கு தீமை செய்யாதிருத்தல் நன்று அதாவது நமக்கு தகுதியே இல்லாத தகுந்த ஒரு இதுவே இல்லாமல் ஒரு நமக்கு தீமை செய்கிறாங்க அப்படின்றப்ப இதுக்கு நமக்கு சம்மந்தமே இல்லை இவங்க இதுக்கு இப்படி பண்றாங்க நமக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு தீங்கு செய்கிறாங்க நமக்கு ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்றது இருந்தாலுமே அதையும் நம்ம மனசு நொந்து போய் அவருக்கு எந்த ஒரு தீமையும் செய்யாம இருக்கணும் அப்படின்னா அதுவும் தான் சொல்றாங்க எல்லாமே நன்மைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டு இருக்கணும் அப்படின்றது தான் எவ்வளோ எவ்வளோ பெரிய தீங்கு செஞ்சாலுமே அது வந்து பொறுத்து கொண்டு போடுறது தான் சிறந்த பொறை அப்படின்னு சொல்கிறாங்க சிறந்த குணம் அப்படின்னு சொல்கிறாங்க ஆக்சுவலாக அதெல்லாம் வந்து அந்த காலத்துக்கு இருந்தது இந்த காலத்தில் ரொம்பவே சீண்டி சீண்டி பார்க்குறாங்க முடிஞ்ச வரைக்கும் குறைவுடையமையாக கிடைக்கிறீங்க திறனெல்லாம் தற்பிரர் செய்யணும் நோணுந்து அறநல செய்யாமை நன்று அடுத்து குரல் எட்டு மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்பம் தகுதியான் வென்று விடல் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிட விளக்கம் செருக்கு மிகுதியால் தீமை செய்தவர்களை தாம் தம்முடைய பொறுமை என்னும் தகுதியினால் வென்றுவிட வேண்டும் அதாவது கர்வம் செருக்குன்னு சொல்லுவாங்கல்ல தலகனம் அதில் அந்த இதில் வந்து அவங்க தீமை செய்றாங்க ஒருத்தவங்களை ஒரு இதுவாக கூட மதிக்காம ஒரு மனுஷங்களாக கூட மதிக்காம சில பேர்லாம் பெரியவங்கள்லாம் பெரியவங்க எல்லாம் இருக்காங்கல்ல பெரிய மனக்கரங்களா தான் சொல்றாங்க செருக்கு மிகுதியால் ஆணவத்தால தீமை செய்கிறவங்கள தம்முடைய பொறுமையான்ற தகுதியினால அவங்கள வெல்ல வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாந்தம் தகுதியான் வென்றுவிடல் பொறுமையாக இருந்து படித்து நம்ம ஒரு நிலைமைக்கு வந்து அவங்கள வெல்லணும் அந்த தகுதி நம்ம பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அடுத்து குரல் ஒன்பது துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வாய் இன்னார் சொல் நோக்கிப்பவர் துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வாய் இன்னார் சொல் நோக்கிப்பவர் விளக்கம் எல்லை மீறி நடப்பவரின் வாயில் பிறக்கும் கொடிய சொற்களை பொறுத்துக்கொள்பவர்கள் துறவியர் போல தூய்மையானவர் அவர் அதாவது துறவிகள் எல்லாம் நம்ம தூய்மையானவங்கன்னு சொல்லுவோம்ல அவங்க வந்து கடல் பக்தி அதிகம் அவங்க வந்து எந்த இதுக்கும் வந்து நாட்டம் சொல்ல மாட்டாங்க ஆசைப்பட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அது மாதிரி எல்லை மீறி ஒருத்தவங்க வந்து நமக்கு ஒரு தீங்கு சொல்றாங்க ஒரு தீங்க செயல் செய்யறாங்க அப்படி இல்லைன்னா கடுஞ்சொருட்கள் பேசுறாங்க அப்படின்னு போது அதை கூட பொறுத்து கொள்றோம் அப்படின்னா அவங்க துறவியர் போல தூய்மையானவங்கன்னு சொல்றாங்க உடையார் இறந்தார் வாய் இன்னார் சொல் ஊக்கிப்பவர் அடுத்து உண்ணாது நோற்பார் இன்னார் சொல் நோற்பார்ப்பின் உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னார் சொல் நோற்பார்ப்பின் விளக்கம் உணவு உண்ணாமல் நோன்பு கொள்ளபவர் பிறர் சொல்லும் கொடுஞ்சொற்களை பொறுப்பவருக்கு அடுத்த நிலையிலேதான் பெரியவர் ஆவர் அதாவது நம்ம நிறைய பேர் நோன்பு இருப்பாங்கள்ல சாமிக்கு கூட இது இது சாப்பிடாம இருந்து ஃபாஸ்டிங்லாம் இருக்காங்களா அதை சொல்கிறாங்க அப்படி இருக்கவங்க கூட பிறருக்கு ஒரு பொடுஞ்சொற்க இருக்கிறது தீங்காத சொற்களில் பேசாமல் பொறுத்துக்கிட்டு இருக்காங்கள்ல அவங்களுக்கு அடுத்து தான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க அதாவது புறவுடமையில் இருக்கவங்க தான் அந்த குணத்தை இருக்கிறவங்க தான் எல்லோருடையும் மேல் நீங்கள் எவ்வளோ ஒரு தவம் செஞ்சாலும் சரி நோன்பு இருந்தாலும் சரி அவங்களாம் கூட அதுக்கு அடுத்து தான் புறவடைமைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது உண்ணாவது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னார் சொல் நோற்பார் பெண் அவ்வளவுதான் பொறையமைன்றதுல பொறுமையை பத்தி ஒரு பத்துக்குள்ள அழகாக ஒரு இருந்தாரு நம்ம அதை பார்த்துட்டோம் ஒரு இன்ஃபர்மேஷன் ஒரு பண்ணிக்கோங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க